ஓம் நமோ கணக்கம்பட்டி மூட்டை சுவாமிகளின் திருவடியே போற்றி போற்றி. ஓம் நமோ கணக்கம்பட்டி அரசே போற்றி. வணக்கம் கும்பராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ராசியிலேயே சனீஸ்வர பகவான் இருக்கார். உங்கள் ராசிக்கு நாலாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவான் வந்திருக்கார். இப்போ பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு வந்து ஜென்மத்தில் இருக்கார். அப்போ இருக்கிறனால அவர் கும்பராசியில் இருக்கும்போது சரியான தூக்கம் இருக்காது. ஏன்னா ஜென்மத்தில் இருக்கார். ஹார்ட் ஒர்க் நைட்டு பகல் வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். என்ன வேலை பார்த்தா பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா ஜென்மத்தில். ரெண்டாவது ஏழரை வரை நடக்குது கும்பராசிக்கு. முதல் சுற்றாக இருந்தால் படிப்பில் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது சுற்றாக இருந்தால் திருமண வ- வயதை ஒட்டியாக இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதே சமயம் நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு கிட்டக்க இருந்துச்சுன்னா தொழிலில் பிரச்சனைகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் முன்னேற்றம் ஏற்படும். ரெண்டாவது ரவுண்டு. ஆக இந்த கும்பராசிக்கு வந்து பத்தாவது ராசியை வந்து விருச்சிக ராசியை வந்து சனீஸ்வர பகவான் பார்க்குறாரு. ஏழாவது ராசியை சனி பகவான் பார்க்குறாரு. மூணாவது ராசியை பார்க்குறாரு. இது அனைத்தும் மூணாம் பார்வை. மூணாம் பார்வை மேசராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்மராசியையும், பத்தாம் பார்வை விருச்சிக ராசியும் பார்க்குறாரு. குரு பகவான் நேருக்கு நேராக தொழில் ஸ்தானமான விருச்சிக ராசியை பார்க்குறார். இதனால் உங்களுக்கு தொழில் சும்மா மெதுவாக அப்படி அப்படி ஓடும், முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் கும்பராசி குரு நாளில் வந்து எத்தனாம் இடத்தை பார்க்குறாருன்னா எட்டாம் இடத்தை பார்க்குறாரு. கும்பராசிக்கு சிம்மம் ஏழு, கன்னி எட்டு. ரிஷப குருவின் பார்வை ஐந்தாம் பார்வை கன்னிராசியில் விழுகுது. அப்போ எட்டா எட்டாவது எட்டாவது ராசி பார்க்குறாரு. எட்டாவது ராசி பார்க்குறா என்ன? திடீரென்று அதிர்ஷ்டம், பணம் கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம தொழில் பண்ணணும், என்ன செய்யறதுன்னு தெரியலையே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு கேட்டிருப்பீங்க, பணம் வேணும்னு வாங்க ட்ரை பண்ணுறாங்க தர்றேன்பாங்க. எங்கே தர போகிறாங்க அப்படின்னு நினைக்கிற இடத்துல திடீர்னு பணம் பணம் வரும். எட்டாவது அதிர்ஷ்டம். அதே மாதிரி ஆயுள் ஸ்தானம் கூட. ஆக கடின உழைப்பின் பேரில் உங்களுக்கு வருமானம் ஏற்படும். நம்பிக்கையான வேலையாட்கள் இருக்க மாட்டாங்க. என்ன ஜென்மத்தில் இருக்கார் பகவான். அவரது ராசியே கும்பராசி. இந்த கும்பராசியோட தன்மை என்னன்னா, கும்பம் தேங்காய் வச்சிருப்பாங்க குடத்து மேலே. அப்போ கும்பத்து மேலே இருக்க அந்த குடத்து மேலே இருக்க தேங்காய் எடுத்தாதான் உள்ளே இருக்க என்ன மேட்ருன்னு தெரியும். அதே மாதிரி கும்பராசி எல்லாரிடமும் டக்கு டக்குன்னு வாயை திறந்து தன்னுடைய பர்சனல் விஷயங்களை பேசிக்க மாட்டாங்க. கும்பத்து மேலே குடத்து மேலே தேங்காய் மூடி இருக்க மாதிரி தன்னுடைய விஷயங்களை அடக்கி வாசிப்பாங்க. தொழில் ரீதியாக, லாப ரீதியாக, குடும்ப ரீதியாக. காலபுருஷனுக்கு பதினோராம் ராசி கும்பராசி. அதனால் தன்னுடைய லாபத்தை வெளியே சொல்லிக்க மாட்டாங்க. தன்னுடைய குடும்ப விஷயத்தையும் சொல்லிக்க மாட்டாங்க. நெருங்கிய நண்பர்கள்ட்ட பகிர்ந்துக்குவாங்க. அதுவும் அளவோடு தான், எதையுமே அளவோட பேசுவாங்க. தொழில் ரீதியாக சில டிஸ்கஷன் பண்ணும்போது கூட நோ ஆர்குமெண்ட், கட்டெண்ட் கட்டெண்டடாக பேசுவாங்க. உண்டு இல்லை, அந்த உண்டு இல்லைன்னு பேசக்கூட லாபத்தை நோக்கி அவங்க ட்ராவல் பண்ணுவாங்க. இதுதான் கும்பராசி. ஏன்னா காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. எவ்வளோ தூரம் லாபத்தை எதிர்பார்க்குறாங்களோ பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு, அவளுக்கு அவ்வளவுக்கு அதிகமாக தன்னுடைய உழைப்பையும் கொடுப்பாங்க. நம்ம உழைக்கிற அளவுக்கு ஒர்க் பண்ணுற வேலை பார்க்க மாட்டேங்கிறாங்களே இப்படி கவலை இருந்தாலும் யாரையும் நம்ப மாட்டாங்க, உழைப்பில் கவனமாக இருப்பாங்க. அதே சமயத்தில் இவங்களுடைய ராசிக்கு குரு பகவான் மீனம் தனுஷ்குரிய கிரகம், ரெண்டு பதினொன்றுக்குரிய கிரகம். அவர் நாலில் வந்திருக்காரு. அப்போ ரெண்டு பதினொன்றுக்குரிய நாளில் வந்தனால டயத்துக்கு சாப்பாடு கிடைச்சாலும் கூட டயத்துக்கு சாப்பாடு சாப்பிட முடியாது. டயத்துக்கு தாமதமாக தான் சாப்பிட்ற மாதிரி வரும். ஏன்னா நாலாம் இடத்த சுக்கிரனுடைய வீடு, அங்கே குரு வந்திருக்காரு. கொஞ்சம் ஸ்ட்ரகிளிங் இருக்கும். பதினொன்று லாபத்துக்காக கஷ்டப்படணும். காலபுருஷனுக்கு பதினொன்று கூடிய கும்பம் பகவான் சனீஸ்வர பகவான் அவர். ஆனால் அதே சமயத்தில் ரிஷப ராசிக்கு வந்து அவர் வந்து மீன ராசி அப்படி அதிகாரம் இருக்கு பதினொன்று. ஆக ரிஷபராசிக்கு பதினொன்றுக்குரிய குருவும் காலபுருஷனுக்கு பதினொன்றுக்குரிய சனியும் உங்களுக்கு சில விஷயங்கள் லாபத்தை நோக்கி பயணம் பண்ணுவாங்க. இப்போ லாபம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கும்போது கும்பராசிக்கு பத்தாம் இடத்தை குருவும் பார்க்கிறார், சனியும் பார்க்கிறார். நீங்கள் தொழிலில் இரவு பகல் பாராமல் உழைப்பதன் மூலமாகவே நீங்கள் லாபத்தை மேற்கொள்ள முடியும், அனுபவிக்க முடியும். அசால்ல இருக்கக்கூடாது, உழைக்கணும், உழைத்து கொண்டே இருக்கணும். இந்த ஓராண்டு காலம் நாலாம் இடத்து குரு, நாலாம் இடத்து குரு வந்து நாய்ப்படாத பாடும்பாங்க. நாய்ப்படாத பாடுன்னா என்ன? அவசர அவசரமாக குளிக்கணும், டிஃபன் சாப்பிட்டு போவாங்க மனைவி கிளம்பும்போது, வேலை கிளம்பும்போது வேணாம் வேணாம், வீட்டில் சாப்பிட்டா வீட்டில் சாப்பிட்டா ஆறு இட்லி சாப்பிடலாம், வெளியே போய் ஆஃபீஸ் இடத்துல அது சாப்பிட கூட டயம் இருக்காது. இந்த மாதிரி பறக்க பறக்க போகணும். மிடில் கிளாஸ் குடும்பத்தில் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாங்கன்னா ஓனர் சத்தம் போடுவார், ஓ கரெக்ட் வர மாட்டியா? ஏன்னா கும்பராசி பத்தாம் இடத்துல சனியும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குறாரு. சனி வந்து வேலை, குரு வந்து முதலாளி. ஓ என்ன லேட்டாக வர்ற, வேலை லேட்டாக வர மாட்டியா? சாரி சார், போயா போயா. ஏன்னா கும்பராசிக்கு செவன் தேர்ட்டி நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ முதலாளி திட்ட தான் செய்வார். கரெக்டாக இடத்துக்கு போனோம், வேலை அதிகமாக வாங்குவாங்க. மிடில் கிளாஸ் வேலைக்காரங்களாக இருந்தால் திட்டுவாங்க. கேட்குற ஆ சார் அந்த மாதம் ஒரு ஐயாயிரம் சேர்த்து கொடுங்க சார். அதெல்லாம் கிடையாதுப்பா, நீ என்னப்பா நீ திடீர் திடீர் அட்வான்ஸ் கேட்குற, முதல்ல உங்க வேலையை பாருப்பா அப்படின்னு சத்தம் போடுவாங்க. வேலை பார்க்குற மிடில் கிளாஸ் கும்பராசிக்கு. அதே சமயத்தில் படிக்கிற மாணவர்களாக இருந்தால் படிப்பில் கொஞ்சம் டார்ச்சராக இருக்கும். ஏன்னா பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாரு, குரு பகவான் பார்க்குறாரு. ஆக சனி பகவான் குரு பகவான் பார்க்கும்போது என்ன ஆகும்? பத்தாம் இடத்தை கும்பராசிக்கு பத்து. அதே இது கும்பராசிக்கு மூணு கூடியது மேசம் செவ்வாய். அப்ப முயற்சி மூணாம் இடம் முயற்சி, பத்தாம் இடம் செவ்வாய். முயற்சியில பிரச்சனைகள் வந்தாலும் வெற்றி அடையும். சனி பார்க்கிற இடைஞ்சல், குரு பார்க்கிறார் ஓகே. ஆக மாணவர்கள் கஷ்டப்பட்டு படித்ததன் பேரில் அவர்கள் முயற்சி வெற்றி அடையும். இந்த பலன்கள் தாமதமாக வரும். ஆனால் இது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து உங்கள் கோச்சார பலன்கள், உங்கள் ராசிக்கு பொது பலன்கள் மட்டுமே. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்தா பலன்கள் விரிவாக சொல்லலாம். விரிவான பலன்கள் வேணும்னா நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க, தெளிவாக சொல்கிறேன். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இந்த கோச்சார பலனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராசிக்கு வந்து நாலில் குரு பகவான் வந்தாலும் கூட அவர் பார்க்கும் இடம் வந்து கும்பராசிக்கு எட்டாவது ராசியான கன்னி ராசியை பார்க்கிறார். அது அதிர்ஷ்டம். ஆனால் அதிர்ஷ்டத்துக்கு தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதை எதிர்பார்த்துருக்க கூடாது. உழைச்சிங்கன்னா அதிர்ஷ்டம் தானே வேலை செய்யும். அப்படின்னா என்ன அர்த்தம்? உழைப்பின் பேரில் எதிர்பாராத லாபம் தனவரவு உண்டாகும். பத்தாவது தொழில் சார்ந்து பார்க்கிறார். ஆகையால் தொழில் சிறப்பாக நடக்கும். பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால திடீர் பயணம், திடீர் திடீர்னு ஊருக்கு போகிறது, திடீர்னு கோயிலுக்கு போகிறது, திடீர்னு கல்யாண செலவு இப்படிலாம் ஏற்படும். திடீர் சில கும்பராசிக்காரங்க வீட்டில் சுப நிகழ்ச்சி, கல்யாணம் காது குத்துலாம் நடக்கும். அது ஏன் நடக்குது அப்படின்னா, கும்பராசிக்கு பன்னெண்டாவது ராசியை குரு பார்க்குறாரு. ஏழாம் பார்வையாக விருச்சிகத்தை பார்ப்பார். எட்டு தனுசு, மகரம் ஒன்பது, கும்பராசி பன்னெண்டாவது ராசி. அங்கதான் எல்லாமே தாம்பத்தியம் ஆன்மீகம் எல்லாமே வரும். அந்த இடத்த குரு பார்க்கறதுனால ஒரு ஆண் பெண் சேரணும். அப்போ திருமணம் நடக்கணும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும், கோயில் சம்பந்த விழாக்களில் கலந்துக்கணும். பத்திரிகையெல்லாம் வாட்ஸ்அப்பில் வரும். கல்யாணத்துக்கு போகிற மாதிரி உங்களால் போக முடியாது. ஏன்னா ஜென்மத்தில் இருக்காரு, மொய்யை மட்டும் அனுப்புகிற மாதிரி வரும். அதனால் சுப நிகழ்ச்சி கலந்துக்கிற மாதிரி செலவுகள் ஏற்படும். மிடில் கிளாஸ் சம்மந்தப்பட்டவங்களுக்கு அவங்களால போக முடியாது. இப்படி பிரச்சனைகளாக வரும். ஆனால் கும்பராசிக்கு நாலில் இருக்கக்கூடிய குரு பகவான் கும்பராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பார்க்கறதுனால அதிக உழைப்பின் பேரில் லாபத்தை அடையலாம். அதனால் கும்பராசிக்காரங்க நாலாம் இடத்துல குரு இருக்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்தில் சிவன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த கோயிலில் போய் சிவனுக்கு வந்து நெய் தீபம் போடுங்க. ஏன்னா கும்பராசிக்கு நாலு வீடு, அந்த வீட்டு பக்கத்தில் எந்த கோயில் இருந்தாலும் பரவாயில்ல, அது அம்மன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சிவன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, முருகன் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, நெய் தீபம் போட்டு வேண்டிக்கங்க. தொழில் சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். அதே மாதிரி சனி பகவான் கும்பராசிக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறதுனாலையும் சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை விளக்கு போட்டிங்கன்னா தொழில் ரீதியான வேலைக்காரங்கனாலையோ முதலாளினாலையோ உங்களுக்கு இடைஞ்சல் இருக்காது. கும்பராசியை பொறுத்த காலபுருஷன் பதினோரா ராசி, உங்களுடைய எண்ணங்கள் லாபத்தை நோக்கி இருக்கும். ஆக காலபுருஷன் பத்து கூடிய ராசிக்கு பதினோராம் ராசி, அதனால வந்து தொழிலுக்கு ரெண்டாவது ராசி. ஆக லாபத்தை நோக்கி இருக்கிறதுனால லாபம் உழைப்பின் பேரில் தான் கிடைக்கும். கும்பராசிக்கு இப்பொழுது ஜென்மத்தில் இருக்கார்.
அதனால் ஏழரை நடக்கிறதுனால போக்குவரத்தில் கவனமாக இருங்க. அடிக்கடி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. வாரத்துக்கு சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கோ விநாயகருக்கோ சென்று ஒரு ரெண்டு ரூபாய்க்கு அருகம்புல்லை வாங்கி இருபத்தோரு உக்கி போடுங்க விநாயகருக்கு. தொழில் ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ ஒரு நல்ல விஷயத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா விநாயகருக்கு அருகம்புல் வாங்கி போட்டு இருபத்தோரு உக்கி போட்டு தாராளமாக நீங்கள் காரியத்தை தொடங்குங்க. சிறப்பாக இருக்கும், சீர சிறப்பாக இருக்கும். கவலைப்படாதீங்க. வாழ்க. வணக்கம்.